வணக்கம் Karaikudi. சென்னைக்கு அப்புறம் Karaikudi யில் இவெண்ட் பண்ணலான்னு டீம் சொன்னாங்க. ஸோ திருச்சிக்கும் மதுரைக்கும் நடுவில் இருக்கிற Karaikudi யில் இந்த இவெண்ட்டை பண்ணுறோம். சுற்றி புதுக்கோட்டை அது மாதிரி இருக்கிற ஊர்லேயும் நீங்கள் ஒன் ஹவருக்குள்ளே ட்ராவல் பண்ணுறவங்க டெஃபினட்டாக வரலாம். சென்னையில் இந்த டாபிக் பேசினா நிறைய பேர் வரவேற்றாங்க. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, எல்லாரும் வந்து கோல்டு தான் பெஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்னு பேசுகிறாங்க. கோல்டை எப்படி ஈஸியாக கோல்டோட பெட்டர் ரிட்டர்ன் கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டுக்கு வாங்குங்க, டி Venue டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி சண்டே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தங்கம் ஆல் டைம் ஹை பன்னெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா. எங்கேயாவது தங்கம் இறங்கிட போயிடுதுன்னு கவலைப்பட்டு ரூபாவை நம்ம அதிபாதாளத்துக்கு தள்ளி இருக்கிறோம். தொண்ணூறுரூவா எழுபது காசு ரூபா, அதாவது தொண்ணூறுரூவா எழுபது எழுபத்தஞ்சுன்னு தொண்டின்னு இருக்குது. எப்போ நைன்டி ஒன் அப்படின்னு பார்த்துன்னு இருக்குது. இந்த ஒரு பேட்ஸ்மேன் செஞ்சுரி கிட்ட வந்தோன்னே ஃபோர் சிக்ஸ் அடிக்காமல் சிங்கிள் சிங்கிளாக ஓடுவான்ல, சேஃபாக ஆடுறது, அது மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அதாவது செஞ்சுரி நிச்சயம், லட்சியம் நூற்றி இருபதுன்னு நம்ம ஆடிட்டுருக்குறோம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஆனால் செஞ்சுரி நிச்சயம்னா கோல்டு விலை இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன ஆனாலும் சரி இந்தியாவில் ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். வெள்ளி விலையும் மூணு ரூபாய் ஏறி இரநூத்தி பதிமூணு ரூபாயில் இருக்குது. வெள்ளிக்கு என்ன புது டெவலப்மெண்ட்னா, சைனா வந்து வெள்ளி எக்ஸ்போர்ட்டை நிறுத்திடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கிறான். அது மிரட்டினதுனால தான் த சில்வர் ஏறுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது இன்னும் கன்ஃபியூஷன். இப்போ ரீசெண்டாக இப்போ டீம் நான் பேசுகிறச்ச என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்ணூத்தொன்றுக்கு போயிடுச்சுங்கிறாங்க. இதனால என்ன சார் நம்மளுக்கு என்ன கவலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறான். அதில் என்ன சொல்கிறான்னா, பாவம் IndiGo nine billion dollar liability இருக்காம். ஒரு ரூபா போச்சுன்னா தொள்ளாயிரம் ரூபா காலியாம். இன்னைக்கு கார்த்தாலேருந்து நான் பேசுகிறதுக்குள்ளே ஒரு முந்நூறு கோடி காலி. இண்டிகோ ஒரு ஒரு ரூபா டாலர் உயர்ச்சியும் தொள்ளாயிரம் கோடி நஷ்டம் நான் முன்னாடியே சொன்னேன். இந்த மூணு நாளில் இண்டிகோவுக்கு ஒரு தொள்ளாயிரம் கோடி நஷ்டம் ஏறி இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ இண்டிகோ என்ன சொல்கிறாங்கன்னா, டாட்டாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு இன்டர்நேஷ்னல்னால் நாங்கள் ஃப்ளைட் ஏற்றிட்டோம், இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸில் வந்து ஏர் இண்டியாவோட ஜாஸ்தி எங்களுக்கு இருக்குன்னு. நீங்கள் இதெல்லாம் பண்ணி ஷார்ட் டேர்மில் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏற்றலாமே தவிர லாங் டேர்மில் உங்கள் டாலர் டிப்ரிஷியேட் ஆக ஆக உங்களோட லைபிலிட்டி ஏறும். அந்த லைபிலிட்டியை மீட் பண்ணுறதுக்கு நீங்கள் டிக்கெட் விலையை ஏற்றணும். டிக்கெட் விலையை ஏற்றினா ஹவாய் செருப்பு போட்டவன் வரமாட்டான், பூட்ஸ் போட்டவன் ஃபைவ் ஸ்டார் கடைக்கு போவான், உங்கள் மார்க்கெட் ஷேர் குறையும். இதுதான் ரியாலிட்டி. இது மட்டும் இல்லை, பருப்பு வகையறா விலையெல்லாம் ஏறும்.
க எண்ணெய் விலை ஏறும், உங்கள் சமையல் எண்ணெய் விலை ஏறும், பருப்பு விலை ஏறும், சிக்கன்லாம் ஏற ஆரம்பிச்சிரும், விலைவாசி ஏறும். ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் சொல்லுவார், பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் ரேட்டு ஏறி இருக்குங்பார். அதாவது போன வருஷம் நூறுரூவாய்க்கு வாங்கின பொருளை இந்த மாதம் நூறுரூவா எழுபத்தஞ்சு காசுக்கு தான் நீங்கள் வாங்கலாம்னு சொல்கிறாரு. ஆனால் அதே பாருங்கள், தங்கம் ஆல் டைம் ஹை, வெள்ளி ஆல் டைம் ஹை, எதை கேட்டாலும் ஆல் டைம் ஹை. ஆனால் விலைவாசி மட்டும் ஏறலை. டாக்டர் ஃபீஸை ஏற்றலை, ஸ்கூல் டியூஷன் ஃபீஸ் ஏற்றலை, ஒன்றுமே ஏறலை. ஆனால் ரூபா விழுந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரூபாவை பற்றி பேசும்போது என்ன ஒரு செய்தி, நற்செய்தி வந்திருக்குன்னா, ஒரு அவருக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா விற்றுருக்காங்களாம் ஒரு வருஷமாக. இப்போ ஒன் ஹவர் மார்க்கெட் ட்ரேடிங் நடந்தால் எஃப்ஐஐ நூற்றி ஐம்பது கோடி ரூபா விற்று வெளில எடுத்துகிட்டு போகிறான். உங்கள் பணம் தான் டிஐஐ தான் காசை ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான். சரி, வெளிநாட்டை பற்றி நம்ம செய்தி பேசும்போது இன்றைக்கி ஒரு செய்தி படித்தேன். ரெண்டாயிரத்தி பத்துலேயோ பன்னெண்டுலேயோ Alphabet seven point five percent stake in SpaceX வாங்கிட்டானோ. இன்றைக்கி இந்த ஐபிஓ போகிறச்ச எலான் மஸ்க் மட்டும் ட்ரில்லியனராக இல்லை, ஆல்ஃபபெட்டுக்கும் நூற்றி பன்னெண்டு பில்லியன் டாலர் கிடைக்குங்கிறாங்க. இப்போ ட்ரேடரோட நண்பர்கள்லாம் யாரெல்லாம் ஆல்ஃபபெட் வச்சுருக்கானோ அவன் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பேஸ் எக்ஸில் ஓனர் ஆகிடலாம். ஸ்பேஸ் எக்ஸோட பப்ளிக் இஷ்யூ வரச்ச ஃபஸ்ட்டு ட்ரில்லியனராக இவன் வாவான். யார்? நம்ம இலான் மஸ்க்கு. லாரி பேஜும் சர்கே பிரினும் கூகுளோட ரெண்டு ஃபவுண்டரும் ட்ரில்லியனர் ஆகிறதுக்கு அரிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரில்லியனருங்கிறதுக்கும் அர்த்தம் போயிடுச்சு. லட்சாதிபதியும்பாங்க, அப்புறம் மில்லியனேர்னாங்க, இப்போ ஒரு கோடினாங்க, பத்து கோடிம்பாங்க. பணத்துக்கு மீனிங்கே இல்லாமல் ஆயிடுச்சு. டாலரில் மெஷர் பண்ணாலும் சரி, ரூபாவில் மெஷர் பண்ணாலும் சரி. அதனால் ரூபாவுக்கு நம்ம வேல்யூ பார்க்காம கோல்டுலேயே பார்ப்போம். கோல்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டு ஐம்பது பர்சன்ட் கோயிந்தோ கோயிந்தோ கோயிந்தோன்னு மார்க்கெட் விட்ருக்குது. வெள்ளியில் பார்த்தா அதோட பெரிய கோயிந்தோ போட்டிருக்குது. ருப்பியில் அப்படியே இருக்குது. டாலரில் பார்த்தாலும் கோயிந்தோ, பிரிட்டிஷில் பவுண்டில் பார்த்தாலும் கோயிந்தோ, அதுக்கப்புறமா யூரோவில் பார்த்தாலும் அவுட்டு. அப்படின்னா என்னென்னா நம்மகிட்ட ஸ்டாக் அப்படியே நிற்கிறது ரூபாவில். மற்ற எந்த ஃபார்ம் ஆஃப் வெல்த்தில் நீங்கள் பார்த்தாலும் விலை விழுந்திருக்குது. அதுதான் நியூஸ். கோல்டும் சில்வர் ரேலியும் ஏறிக்கிட்டே இருக்குது. அடுத்தது ஜெம்ஸ் எக்ஸ்போர்ட்டு, கோல்டு எக்ஸ்போர்ட்டு நவம்பரில் இருபது பர்சன்ட் ஏறி இருக்குங்கிறாங்க. இது என்னென்னா அமெரிக்காவுக்கு போச்சா இல்லையான்னு தெரியல, எந்த ஊருக்கு போச்சுன்னு தெரில.
தங்கம் விலை ஏறி வெள்ளி விலை ஏறினா இம்போர்ட் பண்ண விலையும் ஏறும், எக்ஸ்போர்ட் பண்ணுற விலையும் ஏறும். அதனால் இதை பெருசாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஓசெம்பிக்கு இந்தியாவில் ஒரு வாரத்துக்கு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடை போட்டு Ozempic குத்திக்கலாம்னு சொல்லியிருக்கிறான். அதாவது ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூபா செலவழிக்கிற ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு Ozempic கிடச்சிருக்குது. செமிக்ளூடைட் அடுத்த வருஷம் பேட்டன்ட் வெளில போயிடும். இதோட பாதி விலை எல்லாருக்கும் கிடைக்கும். இதே ஓசம்பிக்கும் விலையை குறைப்போம். அடுத்த விஷயம் என்னடான்னா, ஆக்சிஸ் பேங்க் இந்த ப்ரைவேட் பேங்கிங் வெல்த் மேனேஜரில் ஐம்பது பேரை சேர்த்துருக்கிறான். இந்த ஐம்பது பேர் போய் பணக்காரனை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஐடியா. இந்த பணக்காரன் தான் ஆக்சிஸ் பேங்க் பக்கத்தில் அவங்க இருக்கிற சர்வீஸ்க்கும் அவங்களுக்கு இருக்கிற கஸ்டமர் ஆட்டிடியூடுக்கும் பக்கத்திலே வரமாட்டான், ஓடி போடுவான். இவங்களால ரீட்டைல் கஸ்டமரை அடித்து தான் பிடுங்க தெரியுமே தவிர ஹை எண்டு கிளைண்ட்டை ஆட் பண்ண முடியாது. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வேறையாக இருக்கலாம். டோட்டலாக டாப் ஃபர்ம்ஸு இந்த ஒரு மாதத்தில் எண்பதாயிரம் கோடி market cap, to be precise seventy nine thousand one twenty nine crores கோவிந்தோன்னு போயிடுச்சு. பிஎம்டபிள்யூ என்ன பண்ணுறாங்க, மினி அப்படின்னு அவங்க நெட்வொர்க்கை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் பல இடத்துல நீங்கள்லாம் வந்து பிஎம்டபிள்யூ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்தது டிசிஎஸ்ஸு பழைய ப்ளே புக்கெல்லாம் உடச்சிட்டு புது ப்ளே புக் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த புது ப்ளே புக் என்னன்னா, ஏஐ ரிலேட்டட் சின்ன சின்ன கம்பெனியை முழுங்கி ஏஐ ரிலேட்டட் சாஃப்ட்வேரை எடுக்கிறதா தான் ஐடியா. அதுக்கப்புறமா அட்வர்டைஸ்மெண்ட் வால்யூம் ஏஐனால ஏறும் அப்படிங்கிறாங்க. ஏஐ எதை வேணால் பண்ணிடும், கருப்பனையும் விரட்டிடும், எல்லா சூப்பர் ஸ்டேஷனையும் பண்ணி எல்லாம் சரி பண்ணிடும் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெரிய பிராண்டு உதயம் பருப்பு. அந்த உதயம் பருப்பு மே மே- கண்ணு ரிலையன்ஸ் அது மேலே பட்டுடுச்சு. உங்களுக்கெல்லாம் டன்ஸுவோட கதை தெரியும், ரோ கதை. அது மாதிரி பல லாஞ்சரி பிராண்டை, உமன்ஸ் இன்னர்வேர் பிராண்டு வந்த உடனே ரிலையன்ஸ் வாங்கி படுத்துடுச்சு. ரிலையன்ஸ் அர்பன் லேடர்னு ஒரு கம்பெனி வாங்கினா அர்பன் லேடர் படுக்க படுத்தியாக படுத்துடுச்சு. ரிலையன்ஸ் எதுவுமே இந்த மாதிரி ரீட்டைல் பிராண்ட் எதை கை வச்சாலும் அதோட அது ஓவர், கதி ஓவர். ஏன்னா அவங்க brilliant B to B business, not a con business to consumer player. மக்களுக்கு ரிலையன்ஸ் மேலே கன்சியூமராக ட்ரஸ்ட் கிடையாது. அவங்களால ஒரு பெரிய கன்சியூமர் பிராண்டுங்கிற ட்ரஸ்ட்டு கிடையாது. மற்ற மேட்டரில் ட்ரஸ்ட் இருக்கலாம், அவங்க கொடுக்குற ப்ராடக்டை வாங்குவாங்கன்னு நான் நம்பலை. கார்த்தால மார்க்கெட் நூற்றி ஐம்பது பாயிண்ட் விழுந்தது, இப்போ ரிக்கவர் ஆகிற மாதிரி இருக்குது, திரும்பி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் என்னென்னா ரியல் எஸ்டேட்லாம் சூப்பராக பண்ணும்.
ட்ராக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் ஃப்ளாட்டெல்லாம் கட்டியிருக்காங்க, தெருவெண்டில் ஃப்ளாட்டு கட்டியிருக்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் நாலு கோடி ஃப்ளாட்டு கேட்டால் வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் ஹை எண்டு ஃப்ளாட்டெல்லாம் புக்கிங் ஆகாது. புக்கிங் ஆகிறவன் எங்கேயோ உட்காந்துன்னு இருப்பான். அவனே ஒரு ஆள் ஒரு ஃப்ளாட் வாங்கினா ரெண்டு ஃப்ளாட் வாங்கினான். இந்த பணம் இருக்கிறவன்னா பத்து ஃப்ளாட் வாங்கினா கூட ஒன்றும் டைரக்ஷன் ஆகாது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ் எல்லாம் சூப்பராக பண்ணுங்கிறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி சூப்பராக பண்ணுன்னா அதுக்கு ரெகுலேட்ரி நாம்ஸ்லாம் டைட் பண்ணிங்கன்னா only large and foreign companies provide ஆகும். இந்தியாவோட ப்ராப்ளமே ஸ்மால் பிஸ்னஸுக்கு ஒன்றும் வியாபாரம் இல்லை. ஸ்மால் பிஸ்னஸ் இழுத்து மூடுறான். இந்த ஸ்மால் பிஸ்னஸுக்கு ஒரு வழி சொல்லலைன்னா மார்க்கெட்டே பெரிய ப்ராப்ளமில் போய் முடியும். அதனால் ஸ்மால் பிஸ்னஸுக்கு வழியை சொல்கிறத தவிர வேறு வழி கிடையாது. ஐபிஓஸ் எல்லாம் ஃபுல் ஃப்ளஞ்சில் ஓடிட்டுருக்குது. இப்போ ஐசிஐசிஐயோட ப்ருடென்ஷியல் ஏஎம்சியோட ஐபிஓ ஓடிட்டுருக்கு. ஒன் பாயிண்ட் த்ரீ டைம்ஸ் தான் சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு. வேல்யூ ரொம்ப ஹை. பெருசாக லிஸ்டிங் கெயின்ஸ் வரும்னு எனக்கு தெரியல. லிஸ்டிங் கெயின்ஸ் வருங்கிற ஹோப் இருந்தால் இப்போதைக்கு நூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட்டு சப்ஸ்கிரைப் ஆகிருக்கும். இப்போ இதுலேருந்து தெரியுது கிரே மார்க்கெட் ப்ரீமியமே பன்னெண்டு பர்சன்ட் தான் இருக்குது. அதனால் அந்த ஸ்டாக் எங்கேயும் போக போகிறது இல்லைன்னு நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். குரோவோட ஐபிஓ ரொம்ப ஹாப்பியாக நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு போனது இப்போ நூற்றி நாற்பதுன்னு சொச்சோன்னு வந்திருக்குது. மார்க்கெட்டுக்கு ரிக்கவர் ஆன காரணம் நம்ம டிசிஎஸ்ஸு, டெக் மஹேந்திரா, இன்ஃபோசிஸ்ஸு, ஹெச்சிஎல்லாம் கன்சிடர் பண்ண ஏறினது. இதெல்லாம் வந்து விழுந்து பிறண்டு இருக்கும்போதே நம்ம கன்சிடர் பண்ணோம், நம்மளுக்கு நற்செய்தி தான். இது மாதிரி சமயத்தில் ஃப்ராத்தி ஐபிஓலாம் விட்டுட்டு வேல்யூவில் இருக்கிற ஸ்டாக்கை ஒன்று ரெண்டு கன்சிடர் பண்ணுங்க. நம்ம ஐடிசி சிரஞ்சீவியாக இருக்குது. சிகரெட் விலை ஏறினத்தால வால்யூம் குறையும்னு நினைக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற டீ கடைக்கு போங்க, எவ்வளோ பேர் ஊதுறான்னு பாருங்கள். ஆசீர்வாத் மசாலா விற்குதான்னு பாருங்கள், ஆசீர்வாத் ரொட்டி விற்குதான்னு பாருங்கள். ஐடிசியை ஹாப்பியாக கன்சிடர் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்த திடுக்கிடும் செய்தி, ரூபா ஐசியூவில் இருக்குது. ஐசியூவில் வந்து வெள்ளை வரைச்ச சத்தம் அடித்தாதான் வரும். இதனால் இண்டிகோட நஷ்டம் ஏறிட்டே இருக்குது. வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுறது போது தொண்ணூறுரூவா அறுபத்தெட்டு பைசா, வீடியோ பேசுறதுக்குள்ளே தொண்ணூறு தொண்ணூத்தொன்று, முடிக்கிறதுக்குள்ளே தொண்ணூறுரூவா தொண்ணூத்தாறு பைசா. சத்தம் நிச்சயம், நூற்றி இருபது லட்சியம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.